அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அரவிந்த் ஐயங்கார், ஜோதிட சாம்ராட். நாம் இப்போ காண இருக்கிறது கார்த்திகை மாத ராசி பலன்களை காண இருக்கிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கிரகங்கள்லாம் எப்படி எப்படிலாம் சஞ்சாரம் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து விருச்சிக ராசியில் வந்து சூரிய பகவான் வந்து இப்போ சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததாக குரு பகவான் வந்து கடகத்தில் இருக்கார். கடகத்தில் வந்து 5/12/2025 வரை மாலை 5:25 வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா குரு வக்ரகதியில் கடகத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் மீன ராசிக்கு மிதுன ராசிக்கு பிரவேசம் பண்ணுறாரு. வாக்கியப்படி 21/12/2025 வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்குள்ளே என்ட்ராகிறாரு. சனி பகவான் வந்து மீன ராசியில் இருக்கார், வக்ரமாகவும் போகிறாரு. சூரியன் வந்து விருச்சிகத்தில் இருக்கார். ராகு பகவான் கும்பராசியில் இருக்கார். கேது பகவான் வந்து சிம்ம ராசியில் இருக்கார். செவ்வாய் பகவான் வந்து விருச்சிகத்தில் அஸ்தமனத்தில் இருக்கார். புதன் பகவான் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார் கார்த்திகை 13ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் புதன் வந்து வக்ரமாக இருக்கார், கார்த்திகை 10ஆம் தேதி வரைக்கும் அஸ்தமனத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து துலாத்தில் கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி அஸ்தமனத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.